என்ன இது? சற்று முன்புதான் வந்தான், ஏதோ என் தம்பியருடைய குரல் போல் கேட்குது. சார் யார் என்று பார்க்கலாம், வரட்டும்.
அதே வாலி பார்த்தாயடா, வந்திருக்கிறோம் பார்த்தாயா? உன்னோட சமருக்கு வந்திருக்கிறேன்.
தம்பி, என்னமா செல்வமே, என்னடா சற்று போனாய், மீண்டும் அண்ணா என்று உரைக்க.
என்ன, நான் தம்பியாக வரவில்லை, தம்பியாக வரவில்லை, எதிராளியாக வந்திருக்கிறேன்.
ஆ, எதிராளியா?
ஆமா, உன்னோட சமர் செய்து மனைவி மீட்டு செல்ல போகிறேன்.
ஏன் என்ன என்னோடு சண்டை
சமர் செய்து, ஆமா
வந்துருச்சு. போடு அப்படியே, என்ன அவனு போடு அப்படியே, சண்டைக்கு வந்துருக்காங்க, அப்படி போடு சண்டைக்கு வானாடா, வாடா போயிடுறா,
வந்திருக்கிறேன் சமர் செய்வதற்கு. போக முடியாது,
டேய் போடா, வானாடா, அடிபட்டு சாவாதடா. அண்ணன் கரத்தால் அடிபட்டு வாழ்ந்த சரித்திரமே இருக்கவே கூடாது. இந்த வாலினுடைய கரத்தினால் வாழ்ந்தவர்கள் பலர் கோடி, ஆனால் இறந்தவர்கள் இருக்கவே கூடாது.
போக முடியாதுடா, போக முடியாது, போக முடியாது, போக முடியாது.
போக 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 வீரம் விட்டால் என்னோடு விளையாடி வீராக வீரா.
தம்பி அண்ணா, ஏன் ஓடி ஓடி வருகின்றார்கள்? எங்கே
எங்கே?
ஐயனே, என்ன?
சுக்ரீவா, ஆஞ்சநேயா, வரும் வழியில் இருவர் உறங்கி விட்டீர்களா?
ஐயனே
இல்லை இல்லை, அடிவாக்கு தாங்க முடியாமல் ஓடி வருகிறோம்.
இல்லை, அடி.
இல்லை, நீங்கள் அடி வாங்கியதை நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன்.
ஏன்,
<laughs> அதே ஒரு சந்தேகம், வாலி யார் சுக்ரீவன் யார் என்று என்னால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை.
என்ன சந்தேகம்?
அப்படியா
அதனால் தான் பாடம் தெரியாமல் விட்டுவிட்டேன்.
சாமி? யார் மேல ஒருத்தர் மேல போட வேண்டியதானே சாமி.
அப்படியா? போட்டு விட்டிருப்பேன்.
ஒரு பங்குனா குறைஞ்சு இருக்குல்ல,
நான் செய்த சத்தியத்தை காப்பாற்ற வேண்டுமே.
ஒரு பங்கு குறைஞ்சு இருக்குல்ல.
அப்படியா? உனக்கே தெரியுது. சரி, போகட்டும். என்னுடைய தம்பி கஜ புஷ்ப கொடியை மாலையாக தொடுத்து கொண்டு வந்திருக்கிறார். இதையே நீ அடையாளமாக அறிந்து கொள். அந்த வாலியை நான் வதம் செய்கிறேன்.
ஆஞ்சநேயா, புறப்பட்டு போகலாம்.
ஓ
மூகில் மேனியும் உறங்கிய கருமாமுகில் கொடியும் சுமக்க கருணாகரராமா எப்பா, என்ன இது? ஒரே இறைச்சலாக இருக்குது. யாராக இருக்கும்?
ஏய் கூடுடா டேய். போர் அடே வாலி வாடா சமருக்கு.
அதே வாலி ஒரு நாட்டு அமைச்சரு என் பேர சொல்றப்ப என் தம்பி என்ன வேலை செஞ்சிருப்பான்?
ஏய், என்னடா உள்ள சத்தம்?
அடா பாவி, ஏய், எத்தனை காலம் உரைத்தாலும் என்
அடே வாலி, வாடா சமருக்கு,
போருக்கு என்னோட யுத்தத்திற்கு அப்படி என்றால் செல்ல வேண்டும் அவனோட போருக்கு.
வாடா சமருக்கு என்னோடு.
அந்த பக்கம் அந்த பக்கம் போ, அந்த பக்கம் போ.
ஓ
சுவாமி நில்லுங்க, எங்க போறீங்க?
அடி பாவி அதிகாரி, ஒரு கணவன் விடையற்கால செல்லும் பொழுது சுவாமி நீங்கள் எங்கே சென்று கேட்கலாமா?
என்ன சுவாமி?
என்ன வார்த்தை, என்ன வார்த்தை இது?
சுவாமி என்ன மன்னித்திடு சுவாமி.
சைலன்ஸ்.
சுவாமி நான் எதுக்காக கேட்கிறேன்னா, யாரோட போருக்கு போறீங்க?
என் தம்பி சுக்கிரீவனோடு செல்கிறேன் யுத்தகலம். விடிந்தால் ஆதவன் என்று சொல்லக்கூடிய சூரியன் உதயாமன் அண்ணவனுக்கு எனக்கும் யுத்தம். அண்ணனோடு யுத்தம் செல்கிறேன்.
சுவாமி உன் தம்பியோட போருக்கு போறீங்களா?
எனக்கு
சுவாமி உன் தம்பி யார் துணை கொண்டு வருகிறார் தெரியுமா?
என்ன
யாரோ லட்சுமண ராமரா, அவங்க இருவரும் துணை கொண்டு வருகிறார்கள் சுவாமி, துணை கொண்டு வருகிறார்கள்.
என்ன அயோத்தி ஆளக்கூடியவன் தசரத சக்கரவர்த்தி மகன் தலைமகன் ராமன் லக்குணன் துணை கொண்டு என் தம்பி சுக்கிரீவன் என்னை அழிக்க யுத்தம் புரிய வருகிறான்.
டீ வை டீ.
உண்மைதான் சுவாமி, நீ போருக்கு போக கூடாது சுவாமி, போக கூடாது
எப்பே தாரை எப்பேர் பெற்றவன் துணை கொண்டு வந்தாலும் உன் கணவரை அழிக்கவே முடியாது. அப்பேர் பெற்ற வரப்பிரசாதே உன் கணவன் வாழி இதை விடை.
சுவாமி. நான் சொல்ல கேளுங்க சுவாமி. இன்று நான் ஆகாத கணவனா கண்டேன் சுவாமி.
எங்காரு
இன்று இந்த பாவி ஆகாத கணவனா கண்டேன் சுவாமி. நீ போருக்கு போக கூடாது நாதா, போக கூடாது நாதா.
என்னடி
போகாதே போகாதே என் கணவா, என் கணவா, பொல்லாத சொற்பனோ நானும் கண்டேன், நான் பொல்லாத சொற்பனோ நானும் கண்டேன்.
போகாதே போகாதே
சுவாமி என் கணவா போகக்கூடாது சுவாமி. போகாதே போகாதே என் கணவா, என் கணவா, பொல்லாத சொற்பனோ நானும் கண்டேன், நான் பொல்லாத சொற்பனோ நானும் கண்டேன்.
என் கணவன் என் கணவன் பொல்லாத சொற்பனா நான்
வாழை தோப்பு நான் அழிய கண்டேன், அழிய கண்டே. மஞ்சளை குங்குமம் வாழ கண்டேன், நான் மஞ்சளை குங்குமம் வாழ கண்டேன். போகாதே போகாதே என் கணவா.
என் கணவன் பொல்லாத சொற்பனா சாமி பொல்லாத சொற்பனா.
சுவாமி,
தாரை
நீ போருக்கு போய் போரிலே நீ மடிந்து விட்டால் இந்த பாவிக்கு துணை யார் இருக்கிறது சுவாமி? நம்முடைய மகன் இருக்கிறானே அங்குதல், நம் தந்தை எங்கே என்று கேட்டால் இந்த பாவி நான் என்ன சொல்ல போகிறேன் சுவாமி? நீ போருக்கு போகக்கூடாது சுவாமி, போகக்கூடாது சுவாமி.
தாரை
எட்டு திக்கும் பதினாறு கோணமோ சுவாமி, எட்டு திக்கும் பதினாறு கோணமோ
ஏழை
என் தொட்டு பணிந்திட்ட என் சிங்கதுரையே விட்டு பிரிவேன் என்றார் வேகுதே கும்பி.
சிங்கதுரையே
ஐயோ
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ
ஐயோ.
சுவாமி, சரியோவா
ஓ
போதா சுவாமி, நீங்க போயக்கூடாது சுவாமி.
தாரை
சரியோவா பதிபோதா மலருமனமும் போல கூறி
தவத்தை நாடு
சுவாமி,
மலரும் மனமும் போல கூறி மழலை விட்டு தவத்தை நாடி.
தவத்தை
மலரும் மனமும் போல கூறி வானில நானும்
தவத்தை நாடு போரே.
சுவாமி, இதுல என் தலைவிதி சுவாமி, என் தலைவிதி. இந்த தலைவிதி மாற்ற யாரால முடியாதா சுவாமி? யாரால முடியாதா சுவாமி?
தாரை வீர திருமணை மணந்து எப்பேற்பட்ட பலசாலி நான் எப்பேற்பட்ட வரம் பெற்றவன், அதை மறந்தோம். சுவாமி, நீங்கள் அண்ணவனோடு நீங்கள் யுத்தத்திற்கு செல்ல வேண்டாம் என்று உரைக்கிறாய். நீங்கள் சென்று விட்டால் நானும் நம்முடைய மகனும் தன்னந்தனிமை இருக்கின்றோமே. எங்களுக்கு நீங்கள் இறந்தால், நீங்கள் சென்று விட்டால் எங்களுக்கு யார் சுவாமி ஆதரவு என்று கேட்கிறாய்.
சுவாமி, நமக்கு திருமணம் நடந்த முதல் முறையாக உன்னை பிரிந்து நான் ஒரு நிமிடம் கூட தனிமையில் வாழ்ந்ததே கிடையாது.
நீ
அப்படி இருக்கும் போது உன்னை பிரிந்த உலகத்தில் நான் உயிரோடு வாழ்வேனா சுவாமி, வாழ்வேனா?
தாரே
நீ இல்லாம நான் இல்லை சுவாமி.
தாரை
அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து திருமணம் நடந்து அழகான ஒரு மகனை ஈர்ந்தெடுத்து இந்த நாட்டில் எந்த குறையில்லாமல் இருவரும் வாழ்ந்துட்டு வந்தோமே. இப்போது போருக்கு போக வேண்டும் என்று துடியா துடிக்கின்றீங்களா சுவாமி? நெஞ்சினிலே நினைவு முகம், நினைவிலும் கனவிலும் அழகு முகம், ஆசை முகம், நெஞ்சினிலே நினைவு சுவாமி.
அழகு முகம் நெஞ்சினிலே
சுவாமி, நெஞ்சினிலே நினைவு முகம், நினைவிலும் கனவிலும் அழகு முகம், ஆசை முகம், சுவாமி. ஆறுயிரை அழைத்தவரே, ஆசையில் நெஞ்சை நினைத்தவரே. சுவாமி, ஆறுயிரை அழைத்தவரே, ஆசையில் நெஞ்சை நினைத்தவரே, நான் ஓர் உயிராக நினைக்கையிலே, ஓர் உயிராக நினைக்கையிலே ஓடி மறைந்ததே நெஞ்சிலே. நினைவிலும் ஆயிர கோட்டைகள் கட்டி வைத்தேன் நான், அன்பையே தீபமா ஏற்றி வைத்தேன்.
தாரை,
ஆயிரம் கோட்டைகள் கட்டி வைத்த தீபமாக.
ஆயிர கோட்டைகள் கட்டி வைத்தேன் நான், அன்பையே தீபமா ஏற்றி வைத்தேன். ஏற்றிய தீபம் எரியவில்லை, ஏற்றிய தீபம் எரியவில்லை, ஓதிய வரமும் கிடைக்கவில்லை.
நினைவிலும் கனவிலும் ஆசை முகம் அழும் முகம் நெஞ்சினிலே.
அத்தா,
வா, இங்க உட்காரு.
நான் ஆயிரம் முறை எடுத்து சொன்னாலும் என் வார்த்தை நீ கேட்க போவது கிடையாது.
உட்காருமா, உட்காருமா.
சைலன்ஸ். எல்லாம் உட்காருங்க உட்காருங்க. இன்னும் மூணு மணி நேரம் கதைக்குது.
டேய் டேய், உட்கார நேரம்டா.
எல்லாம் உட்காருங்க உட்காருங்க, பார்த்துட்டு போங்க.
நான் ரொம்ப நேரம் சொல்லுங்க.
உட்காரு உட்காரு உட்காரு
தாரை, அந்த தேவரெல்லாம் சூடி உன்னை நான் மாலையிட்டேன். மாலையிட்டும் சுவாமி, நீங்கள் ஏன் தன்னதனை செல்வ வைக்கிறாயே சொல்வதை கேள். நான் சென்று வருகிறேன், எனக்கு விடை கொடு.
மன்னா உன்னை பிரியே மன்னா, மன்னா நான் உன்னை பிரியே கலங்குதையா எந்த நெஞ்சும், தனியே உன்னை அனுப்ப இந்த பாவி கலங்குதையா எந்த நெஞ்சும்.
உட்காரு உட்காரு, எல்லாம் உட்காரு.
இந்த மண்ணில் உன்னை பிரிந்து உலகில் நான் தனியே வாழ்வேனோ. ஐயோ அத்தா,
தாரை, அங்கேயே உனை பிரியே, கண்ணே நான் உனை பிரியே, கலங்குதே எனது நெஞ்சம், உன்னை தன்னந்தனியே விட்டு கலங்குதே எனது
ஐயோ சுவாமி,
தாரை,
சுவாமி, இந்த பாவி உன்னை விட்டு நான் எப்படி பிரிய போகிறேன் சுவாமி?
தாரை,
என் வார்த்தை நீ கேட்க போவது கிடையாது. நான் என்ன அடுக்குமையில் பேசினாலும் என் வார்த்தை கேட்க போவது.
என்ன தாரை?
நீ போருக்கு போக வேண்டும் துடியா துடிக்கின்றாய் சுவாமி. ஆகட்டும் சுவாமி, நீ சென்று வாருங்கள் சுவாமி, சென்று வாருங்கள். அமருங்கள் சுவாமி.
ஆகட்டும்.
போய் வா துரையே, போய் வா.
போய் வா துரையே,
போய் வா துரையே, போய் வா
போய் வா துரையே, போய் வா.
சுவாமி, போய் வா துரையே, போய் வா, போய் வா துரையே, போய் வா நாதா, போய் வா, போய் வா துரையே, போய் வா. சுவாமி, சுவாமி, ஐயோ சுவாமி, சுவாமி, இந்த பாவி நான் என்ன சொல்ல போகிறேன் சுவாமி? மாலை அணியும் போது மாலை அருந்து கிளை வந்து விட்டது. ஆகாத சகனமெல்லாம் நடக்கின்றது சுவாமி. இந்த பாவிக்கு மாங்கல்யத்துக்கு என்று ஆபத்து நேர்ந்திருக்கிறது சுவாமி. இந்த பாவி நிலைமை பாருங்கள் சுவாமி. எவ்வளோ நான் ஏன் பெண்ணாக வந்திருக்கிறேன் சுவாமி.
ஆறு
சுவாமி, மாலை தவறி போனதே துரையே. சுவாமி, மாலை தவறி போனதே துரையே. சுவாமி, நான் மாலை அடையும் போது மாலை அருந்து கீழே விழுந்து விட்டது. இங்கு ஆகாத சகனமெல்லாம் நடக்கின்றது சுவாமி. இந்த பாவி நான் எப்படி நான் உன்னை போருக்கு அனுப்ப போகிறேன்? நம்முடைய மகள் வந்து நம் தந்தை எங்கே என்று கேட்டால் நான் என்ன சொல்ல போகிறேன் சுவாமி?
சைலன்ஸ்.
ஆறு
உன்னை நான் எப்படி போருக்கு அனுப்ப போகிறேன் சுவாமி? நீ போக கூடாது நாதா, நீ போக கூடாது நாதா. சுவாமி, நான் எது அழுதாலும் புலம்பினாலும் நீ போகாமல் இருக்க போவது கிடையாது. நீங்க போருக்கு போங்க சுவாமி, போங்க.
ஆயிரம் முறை உரைத்தாலும் முன் வைத்த காலை பின் வைத்த சரித்திரமே கிடையாது. இந்த வாழுடைய வாழ்க்கை ஆகட்டும்.
அமிர்க சுவாமி, போய் வா துரையே, போய் வா
போய் வா துரையே, போய் வா.
சுவாமி, போய் வா துரையே, போய் வா,
போய் வா
போய் வா துரையே, போய் வா, போய் வா துரையே, போய் வா. போர்களை செய்து புறப்பட்டு வருகிறேன், போர்களை செய்து புறப்பட்டு வருகிறேன். போய் வா துரையே, போய் வா.
போய் வா துரையே.
போய் துரையே போய் வா, நாதா போய் வா, துரையே போய் வா, போய் வா துரையே போய் வா. ஐயோ ஐயோ இறைவா, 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 இது என்ன சோதனை ஆண்டவா? என் கணவரே அவர் தம்பியோடு போருக்கு போகிறாரே, என் கணவருக்கு என்ன ஆபத்து நேருமோ? என் கணவர் இதோட பார்க்க முடியாதா அம்மா? இந்த பாவி நிலைமை பாருங்கள் அம்மா, இந்த பாவி நிலைமை பாருங்கள். என் கணவரை பார்க்க முடியாது இந்த பாவி. நான் ஏன் அம்மா பெண்ணாக பிறக்க வேண்டும்? திருமணம் நடந்த முதலாக என் கணவர் என்னை விட்டு பிரிந்ததே கிடையாது ஆண்டவா. அம்மா, என்னை பத்து மாதம் சுமந்திருத்து தாய் இருந்திருந்தா எனக்கு நிலைமை நேர்ந்திருக்குமா? மகளே, நீ அழாதம்மான்னு சொல்ல எனக்கு ஆதரவு யாரும் இல்லையே, இந்த பாவிக்கு யாரும் இல்லையே அம்மா, யாரும் இல்லையே. அத்தா, நான் ஏன் அத்தா பெண்ணாக பிறக்க வேண்டும்? பிறந்து நான் இப்போது பூ இழந்து பொட்டு இழந்து மஞ்சள் குங்குமம் இழந்து நான் நடுவீதியே சென்றால் என்னை போல பெண்களை கேவலமாக நினைப்பார்களே அம்மா. அம்மா, பத்து மாதம் என்ன சுமந்து பெத்தி எடுத்து அம்மா. அம்மா, இந்த பாவி நிலைமை பாருங்களையா. பத்து மாதம் என்ன சுமந்து பெத்தி எடுத்து அம்மா. பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்தே முத்தி வளர்த்தே அம்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாத, ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாத அம்மா. ஐயோ அம்மா, இறைவா. எறும்பு அண்டாமே தும்பு தும்பு சேராமே, எறும்பு அண்டாமே தூசு தும்பு சேராமே, தொப்புள் கொடி அறுத்தெடுத்தே அம்மா. கண்ணரைக்கும் பாராமே கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்தே அம்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாத, ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாத.
அம்மா
ஆராரோ, ஆரோ, ஆரோ, ஆரோ.
ஆற்காட்டி அவன் அண்ணாடை நெல்லு சோறு அம்மா ஆற்காட்டி வெள்ளம் பிடி அவன் நான் சொல்லி கொடு அண்ணாடை பூவை கொடு நெல்லு சோறு பொங்கி கொடுத்து களை வெட்டி நடுவு நட்டு காச்சட்டை தச்சு கொடுத்து சீலை ஒண்ணு வாங்கி வந்துதான் சிற ஒண்ணு நான் கொடுத்து பட்ட துன்ப போதும் நான் பாதியிலே உசுர விட்டேன். அம்மா தாயே, பட்ட துன்ப போதும் என்னால் பாதியிலே உசுர விட்டேன். பச்சல் மூங்கல் கட்டி எனக்கு அரிசி போட வச்சு புட்டேன். பாலூட்டி என்ன வளர்த்தேன் அம்மா, பாலூட்ட வந்திருக்கேன் பாவி மகன்.
பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா,
பாலூட்ட வந்திருக்கேன்
பாவி மகசும்மா.
ஆறாரிரோ
ஆராரிராரிரோ ஆராரிராரிரோ ஆரிரரோ ஆராரிரரோ.
குடிகாரை அப்பனுக்கு அடிமட வாக்குப்பட்டு கோபுரமனா உசுர கொடுமைய தாங்கிக்கிட்டு அம்மா
அடிமாட வாக்குப்பட்டு கோபுரமா நான் உயர கொடுமையை தாங்கிக்கிட்டு நீட்டு.
குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்குப்பட்டு கோபுரமனா உசுர கொடுமைய தாங்கிக்கிட்டு அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க இங்க கடனை பட்டு அத்தனைய நான் சுமக்கே அத்தனைய தாங்கிக்கிட்டு பட்ட துன்ப போதும் என்னால் பாதியிலே உசுர விட்டேன்.
பட்டத்துமா போதும் என்ன பாதியில உசுர விட்டு.
பட்ட துன்ப போதும் என்னால் பாதியிலே உசுர விட்டேன். பச்சை மூங்கல் கட்டி எனக்கு அரிசி போட வச்சு புட்டேன். பாலூட்டி என்ன வளர்த்தேன் அம்மா, பாலூட்ட வந்திருக்கேன் பாவி மகன்.
பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா,
பாலூட்ட வந்திருக்கேன் ஆராரிரோ ஆராரிராரோ ஆராரிராராரிரோ ஆராரிராரா. அம்மா அம்மா, இந்த உலகத்தில் நான் ஏன் அம்மா பெண்ணாக பிறக்க வேண்டும்? இந்த பாவியா பெண்ணாக பிறந்து எனக்கு திருமணம் நடந்து நான் எப்படிலாம் சந்தோஷமா வாழுவேன் நினைத்திருந்தேன் அம்மா. இந்த பாவி நிலைமை பார்த்தாயா தாயி? என் கணவர் தம்பியோடு போருக்கு செல்கிறாரே, என் போரிலே மடிந்து விடுவாரோ? இந்த பாவி நானு இறந்த பிறகு எப்படிலாம் வாழணும் நினைச்சேன். நான் வெள்ளை சேலை அணிந்து கொண்டு இந்த வீதியில நான் எப்படி நடமாட போறேன் அம்மா? அம்மா, எனக்கு ஏனம்மா நிலைமை அம்மா, ஏனம்மா நிலைமை அம்மா? அம்மா, வந்த கதியை பார்த்து பார்த்து வருந்தி போனே, வந்த நிலையை பார்த்து நானும் சோகமானே. தாயாக நானும் மாறி தாலாட்டு பாடவா ஆராரிராரிரோ. அம்மா, சொந்த சுமைய தூக்கி தூக்கி சோர்ந்து போனே, வந்த சுமைய தாங்கி தாங்கி சோகமானே. தாயாக நானும் மாறி தாலாட்டு பாடவா ஆராரிராரிரோ. எழுதாத பாடல் ஒன்று திசை மாறி பாடினே, அகலாத சோகம் ஒன்று அனலாகி போனது. அம்மா, எழுதாத பாடல் ஒன்று திசை மாறி பாடினே, அகலாத சோகம் ஒன்று அனலாகி போனது. இறப்பதா இறப்பதா இறைவனை கேட்டேன், சொந்தம் என்னென்ன வந்தால் என்ன, சோகம் என் வீட்டு சூழ்ந்தால் என்ன, என்னோடு ஆசையை நிறைவேற்றி காட்டினேன்.